திமுகவுக்கு மூணு எலெக்ஷன்லயும் அவங்க தான் ஜெயிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எம்பி எலெக்ஷன்ல பெரிய வெற்றி, நாற்பது எம்பி இல்ல முப்பத்தி ஒன்பது எம்பி ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா ஆனார், திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது எம்பியில நாற்பதும் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜெயிக்குது திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜெயிக்குது திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிக்குது திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லவே கிடையாது, இல்லவே கிடையாது, ஜெயிக்க முடியாது. போதும், இவர்கள் ஆண்டது போதும், இவர்கள் ஆண்டது போதும். அதனால தப்பி தவறி திமுக ஆட்சியில நீங்க மறுபடியும் விடாதீங்க. விட்டீங்க, நான் என்ன சொல்லியிருக்கிறேன், உன் பிள்ளை, உன் பேர பிள்ளைகள், உன் பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிந்தித்து பாருங்கள். நான் ஒரு டாக்டர், நான் டாக்டர் படிப்பு படிச்சிருக்கிறேன், எம்பிபிஎஸ் படி படிச்சிருக்கிறேன், நான் டாக்டர் நான். ஏன்னா எனக்கு தெரியும், இங்க இருக்கிற நிலையே தெரியும். உங்க பிள்ளைகள் மேல எனக்கு அக்கறை, உங்க பேர பிள்ளைகள் மேல அக்கறை. இவங்க தான் நம்ம தமிழ்நாட்டை இந்தியாவை காப்பாற்ற போறாங்க. வருகின்ற தலைமுறை இவங்க தான். இந்த தலைமுறையை காப்பாற்றணும், அதுதான் முக்கியமா இன்னைக்கு பாக்குறேன் நான். அந்த செய்தியை நீங்க எல்லாத்துக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும். ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வாங்க. தேர்தல் நேரத்துல நீங்க ஏமாறாதீங்க. பணத்தை வச்சு ஆசை காமிப்பாங்க, பொருள் வச்சு, கொலுசு வச்சு, கம்மலை வச்சு, லட்டுல கம்மல் வைப்பாங்க, மூக்குத்தி வைப்பாங்க, குடம் கொடுப்பாங்க, புடவை கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஆம்பளைங்களுக்கு பாட்டில் கொடுப்பானுங்க, எல்லாம் கொடுப்பானுங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க மயங்கி ஏமாந்து அதுக்கப்புறம் அஞ்சு வருஷமா ஐயோ அன்னைக்கு அன்புமணி சொன்னாரு, நான் ஆசைப்பட்டேன் ஐநூறு ஆயிரம், அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கை முழுவதும் சாப்பிட முடியுமா? இல்ல அஞ்சு வருஷம் சாப்பிட முடியுமா? எவ்வளவு நாள் சாப்பிடலாம்? அதான் சொல்றேன். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா உன் பிள்ளையோ உன் வீட்டுக்காரன் புடிங்க எடுத்து போய் டாஸ்மாக்ல அடுத்த ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிடும். அதனால இதையெல்லாம் இது நீங்க சிந்தியுங்கள். சிந்தித்து நீங்கள் நிச்சயமாக நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த மாற்றம் இங்கே திருநெல்வேலியில மாவட்டத்திலிருந்து இந்த மாற்றத்தை தொடங்குங்கள், தொடங்குங்கள். சரி, கடைசியா நான் சொல்றது, இங்க தென் மாவட்டத்துல அதிகமா சாதி பிரச்சனை ஏன் வருது? ஏன் சாதி பிரச்சனை வருது இங்க தமிழ்நாடு அதிகமா தென் மாவட்டத்துல ஏன் சாதி பிரச்சனை வருது? சாதி சண்டை ஏன் வருது? பள்ளிக்கூடத்துல அடிச்சுக்கிறாங்க, கல்லூரியில அடிச்சுக்கிறாங்க, வெளியில அடிச்சுக்கிறாங்க. ஏன் வருதுன்னா, இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை இல்லை. வேலை இல்லாத சும்மா இருக்கிறதுனால அவனுடைய மூளை வேற வேலை வேற விதமா வேலை செய்யுது. அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா, வேலையில இருந்தானா இந்த பிரச்சனைக்கே போக மாட்டான்.
இப்போ சென்னையில, நான் சென்னையில இருக்கிறேன். சென்னையில கிட்டத்தட்ட அங்க இருக்கிற மக்கள் ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் சென்னையில இருக்கிறான். அதுல சென்னை வாசிகள் ஒரு கோடி அஞ்சு லட்சம் பேர், மீதி நாற்பது லட்சம் பேர் வந்துட்டு போறவங்க. அந்த ஒன்றரை கோடி மக்கள் சென்னையில இருக்கிற மக்கள்ல ஐம்பது லட்சம் மக்கள் எங்க இருந்து வந்திருக்காங்க தெரியுமா? எங்க இருந்து? தென் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறான். அங்க போயிருக்கிறான். ஏன் இங்க வேலை இல்லை, பொழப்பு இல்லை, விவசாயம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, அதனாலதான் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இந்த சாதி அந்த சாதி, இந்த மதம் அந்த மதம், இப்படி பிரச்சனை அடிச்சு வச்சிருக்காங்க. வேலை இருந்ததுன்னா சண்டை போட மாட்டான், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போவான். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். திமுக காரனால பண்ண முடியாது, என்னால செய்ய முடியும், என்னால செய்ய முடியும். சமூக நீதி நிலைநாட்ட முடியும். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நடத்தினாதான் உன் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், உன் பேர பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், படிப்பு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் இதை நான் எனக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திரும்ப திரும்ப பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார், திரும்ப திரும்ப பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் நீங்கள் தெளிவாகுங்கள், சிந்தியுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் தமிழ்நாட்டுள்ள பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், வணிகர்கள், வியாபார பெருமக்கள், அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த கேடுகட்ட ஆட்சியை, திமுக ஆட்சியை அகற்றுவோம். இந்த ஊழல் ஆட்சியை, திமுக ஆட்சியை அகற்றுவோம். பெண்களுக்கு எதிரான ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி, ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். நம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.